நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பதிவு என்றே சொல்லலாம். ஏனென்றால் அஞ்சு ரூபாய் கம்மர்டி காயினில் இருக்கக்கூடிய, அதாவது நிக்கல் பிராஸில் இருக்கக்கூடிய அனைத்து நாணயங்களையும் ஒரு பார்வை. ஏன்னா இதுக்கான விளக்கம் நீங்கள் ஏன்னு கேட்பீங்க, இதை தான் நீங்கள் அப்பப்போ போட்டுட்ருக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. போட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இப்படி வரிசையாக போடுறது எதனாலங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். படம் போட்ட நாணயங்கள் என்றாலே வந்து அதிக விலை போகக்கூடிய நாணயங்கள் அப்படிங்கிற ஒரு தப்பான கருத்து நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. குறிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபர்கிட்ட அதிகமாக இருக்குது. அது அப்படி இல்லை, ஒரு சில நாணயங்கள் மட்டுமே அரிதானவை அப்படிங்கிறத நான் பல தடவை சொல்லியும் அவங்க ஏற்றுக்கிறதா இல்லை. மீண்டும் இந்த நாணயங்கள்லாம் என்ன விலை என்ன விலைங்கிற மாதிரியான ஒரு கேள்வியவே திரும்ப திரும்ப வச்சிட்ருக்காங்க. அதிலும் இந்த நாணயங்கள்லாம் அதிக விலை போ போகுது, ஆனால் வந்து எல்லோரும் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு நிலை இருக்குது. அந்த நிலை மாறணும். நாணயங்கள் பற்றிய விழிப்புணர்வு என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். சரிங்களா? இந்த வகையில் அடிச்சுக்கக்கூடியது முப்பத்தி ஏழு நாணயங்கள், அதாவது நிக்கல் பிராஸில் மட்டும் முப்பத்தி ஏழு நாணயங்கள் அடி அடிக்கப்பட்டிருக்கு. என்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு முப்பது நாணயங்கள் தான் இருக்குது. என்ன இருபத்தெட்டு தானே இருக்குது, எப்படி முப்பதுன்னு சொல்லலாம் அப்படின்னு அதையும் ஒரு கேள்வி வைப்பீங்க. ரெண்டு நாணயம் நான் பார்த்து எடுத்துடுறேன் வீடியோ முடியறதுக்குள்ளே. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளையிலேயே இதையெல்லாம் பார்த்து முடிச்சிட முடியாது. நாம் இந்த இது முடியறதுக்குள்ளே எப்படியும் ஒரு பார்ட்டு டூ கூட வரலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாணயங்கள் எல்லாம் வந்து அப்படின்னா விலை அதிகமாக போகக்கூடிய நாணயங்கள் எதுவுமே இல்லையா கமமரட்டிவ் காயினில் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது, இருக்குது. ஆனால் எல்லா நாணயங்களும் இல்லை, எல்லாமே இந்த அடித்த மாதிரியும் இல்லை. நான் உங்களுக்கு எல்லா விளக்கமும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து முதல்ல ஒரு தெளிவுக்கு வாங்க. எந்த நாணயம் எவ்வளோ போகுதுங்கிற ஒரு மனநிலைக்கு உங்கள் மனசை கொண்டு வாங்க. சரிங்களா? நாம் வந்து ஃபஸ்ட்டு நாணயத்தை பார்ப்போம்.
இது வந்து சிஸ்டர் அல்போன்சா நாணயங்க. பார்த்திங்களா, இது சிஸ்டர் அல்போன்சா நாணயம். இவங்க வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டவங்க, கேரளாவை சேர்ந்தவங்க. நோய்வாய்ப்பட்டு கடவு கடவுளே ஆண்டவரே அப்படின்னு வாழ்ந்தவங்க. அவங்க எத்தனை முறை தீயில விழுந்திருக்காங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் அவங்க குணமாகாமே இறந்து போனாங்க. கடவுள் மேலே கொண்ட பக்தியால் அவருக்காக அடிக்கப்பட்ட நாணயம் இந்த நாணயம். இப்படி ஒவ்வொரு மனிதரும் சிறப்பு மிக்க மனிதர்களாக வாழ்ந்ததால் தான் அவங்களுக்காக அவர்களின் நினைவை மக்கள் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நாணயத்தை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுடைய ஞாபகம் வரணுங்கிறதுக்காக நாணயம் அடிக்கிறாங்க நண்பர்களே. இதில் விலை உயர்ந்த காயின் அப்படின்னா வந்து கல்கத்தாவில் அடித்தது தான். சரிங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல் பிராஸில் அடிச்சிருக்கிறாங்க. ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் வந்து சைஸு, வட்ட வடிவமாக இருக்கும். இது வந்து மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் மூணில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹைதராபாத் சாரி கல்கத்தா வந்து ரேர் நாணயத்தில் வருது. ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் வருது. கல்கத்தா நாணயம் பார்த்திங்கன்னா அதாவது வருஷத்துக்கு கீழே எதுவுமே இருக்காது. நல்லா கவனிங்க, வருஷத்துக்கு கீழே எதுவுமே இருக்காது. அதுதான் கல்கத்தா நாணயம். அது மட்டும்தான் புத்தம் புது கண்டிஷனாக இருந்துச்சுன்னா இரநூறுபாய்க்கு போகும் சார். இரநூத்தம்பது ரூபாய்க்கு கூட போகும், முந்நூறுரூபாய்க்கு கூட போகும். சரிங்களா? கல்கத்தா நாணயம். அதுக்காக சிஸ்டர் அல்போன்சா காயினை எடுத்துகிட்டு வந்து இந்த பாருங்கள் என்கிட்ட இருக்குது, நீங்கள் சொன்னீங்க முந்நூறுரூவா வரைக்கும் சொன்னீங்க, நீங்கள் முந்நூறுரூவாய் கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது நண்பர்களே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஹைதராபாத் நாணயம் வந்து ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவாய்க்குள்ளே போகும். அதாவது அது கண்டிஷனை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? பாம்பே நாணயம் வந்து நார்மல் தாங்க. அது ஒரு இதோட டினாமினேஷன் அஞ்சு ரூபான்னா ஒரு ஆறு ரூபா, ஆறு ஆறு ஐம்பதுக்கு நாம் நாணய கண்காட்சியில் வாங்கலாம். சரிங்களா? நம்முடைய குறிக்கோள் வந்து அரிதான நாணயங்கள் மட்டுமே. சரிங்க. இதெல்லாம் விளக்கம் சொல்கிறதுக்காக, உங்களுக்காக விளக்கம் சொல்கிறதுக்காக நானே தேடி கண்டுபிடிச்ச இந்த நாணயங்கள். என்கிட்ட இல்லாத நாணயங்களை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தயவு செஞ்சு அந்த நாணயங்களை எனக்கு கொடுங்க. சரிங்களா? ரெண்டாவது நாணயம் அறிஞர் அண்ணா.
இல்லை, அறிஞர் அண்ணா கிட்டத்தட்ட அதே வருஷம். இதை பற்றின அத்தனை தகவல்களும் இதுக்கும் பொருந்தும். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் வந்து மெட் நிக்கல் பிராஸில் அடித்தது. வெயிட் வந்து ஆறு கிராமு, சைஸ் இருபத்தி மூணு மில்லி மீட்டர், வட்ட வடிவம். இதுவும் வந்து மூணு மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத். இதில் வந்து ஸ்கேர் நாணயங்கள்னு பார்த்தா கல்கத்தாவும் ஹைதராபாத் தான். நம்ம சிஸ்டர் அல்போன்சா மாதிரியே பாம்பே வந்து நார்மல் தாங்க. சரிங்களா? இந்த இந்த பதிவை பார்த்த உடனே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, பதிவை பார்க்குறது இல்லைங்க, உள்ளே என்ன சொல்கிறோங்கிறத அவங்க கேட்குறதில்ல. உடனே இந்த நாணயங்களை போட்டால் இந்த இந்த நாணயங்களை அத்தனையும் தமிழ்லைனில் போட்டுருச்சு இந்த அம்மா, இதெல்லாம் அதிக விலை போகிறது அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறாங்க. அதை மாற்றிக்கங்க. முதல்ல வீடியோவை பாருங்கள், அதில் என்ன சொல்ல வர்றேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது அறுபது இயர்ஸ் ஆஃப் the க காமன்வெல்த் அப்படிங்கிற நாணயங்க. பார்த்துருவோமா? இதில் ரெண்டு விதமாக அடிச்சிருக்கிறாங்க. இது காமன்வெல்த்துன்னு வரும், அது பார்லிமெண்ட்னு வரும். அந்த நாணயத்தை அப்புறம் பார்த்துக்குவோம். சரிங்களா? நாம் ஃபஸ்ட்டு இதை பார்ப்போம். இதுவும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தாங்க அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல் பிராஸ் தான், ஆறு கிராம் எடை தான், இருபத்தி மூணு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவம், மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்து. இதில் வந்து எதுவுமே வந்து ஸ்கேரோ ரேரோ இல்லைங்க. இதனுடைய விலையும் எந்த விதத்துலேயும் அதிகரிக்க அதிகரித்ததில்லை. வேணால் அஞ்சு ரூபா நாணயம் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாக இருக்கும். நாணய கண்காட்சிகளில் எல்லா நாணயங்களுமே கிடைக்கும். ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே இதை வாங்கலாங்க. சரிங்களா? மூணு மினிட்டில் எந்த மினிட்டுமே இது அரிதானதில்லை. நாம் அடுத்தது இவர் பேர் என்ன மறந்து போச்சு. நூ நூற்றி இருபத்தி அஞ்சு பர்த் அனிவர்சரி டாக்டர் ராஜேந்திர பிரசாத், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் இவர் பிறந்தது. சரிங்களா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தவர். எனக்கு தெரிஞ்ச விவரங்களை சொல்கிறேன், தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாதீங்க. இருந்தவர். ஒவ்வொரு மனிதரும் வாழ்கிற வாழ்க்கைக்குரிய பதவி கிடைக்கும் உயிரோடு இருக்கிற வரைக்கும். அவங்க இறந்த பிறகு அதுக்குரிய மரியாதையும் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறது தான் இன்றைக்கி நம்ம கைகளில் எல்லாம் தவழக்கூடிய இந்த நாணயங்களில் இவங்க வர்றது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் நிக்கல் பிராஸுங்க, ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவம். இது வந்து பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டான்னு நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நாலு மினிட்லேயுமே எதுவுமே வந்து ரேர் இல்லைங்க, எல்லாமே வந்து ஸ்கேரில் கூட இல்லை. சரிங்களா? எல்லாமே நார்மல் தான், காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. இது இந்த இந்த காயின்லாம் வந்து நாணய கண்காட்சியில் ஒரு அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே வாங்கலாங்க. சரிங்களா? இனி அடுத்தது ரவீந்திரநாத் தாகூர். இவரை பற்றி நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்குறோம். ஆனாலும் மக்கள் அதை பார்க்க மாட்டுறாங்க. பார்த்தா தானே ஒரு தெளிவு வரும். இப்போ நம்ம ஒட்டு மொத்தமான இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஓடிட்டுருக்கிறத பார்த்தா ஒரு ஏழு எட்டு தலைவர்களை தான் பார்க்க முடியும் போல இருக்குது. அந்த நாணயங்களை மட்டும் பார்ப்போம். சரிங்களா? இவர் ரவீந்திரநாத் தாகூர் நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல் பிராஸு மெட்டலு, ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவம். இதுலேயும் வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டா நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நாலுமே வந்து காமன் கேட்டகரி தான், நார்மல் தான், எதுவுமே ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை. புரியுதுங்களா? அப்போ எப்படி ரெண்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்றீங்க. புதுசாக வந்தவங்கெல்லாம் கேட்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு விசேஷமான நாணயம் இருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி பத்தில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அஞ்சு ரூபாய் நாணயம், நிக்கல் பிராஸ் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, பொதுவான வகை. இது நினைவு வகை, அது பொதுவான வகை. அதில் இருக்கக்கூடிய இந்த ராஜா இது அப்படியே மொத்தமாக இதில் இருக்கும், இந்த அஞ்சு இருக்காது. அதுதான் இதில் வந்து சிறந்த நாணயம், அதிக விலை போகக்கூடிய நாணயம். காமன் கேட்டகரியில் அடித்த இந்த நாணயம் வந்து அந்த தவறுதலாய் பிழையாய் அடிக்கப்பட்டதால் இந்த நாணயம் நல்ல விலைக்கு போணுச்சு. சரிங்களா? சரிங்க. இனி அடுத்தது அன்னை தெரசா. அன்னை தெரசாவை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது இந்த உலகத்தில். இப்போ சமூக சேவைக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு தெய்வ பிறவி இவங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தில் அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல் பிராஸு, ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவம். இதில் வந்து ரேரு ஸ்கேரு எதுவுமே இல்லைங்க. நாலு மினிட்டில் அடிச்சிருக்குது. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா நாலுமே வந்து காமன் கேட்டகரி தான். சரிங்களா? இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த இது மாற்றி அடிச்சிருப்பாங்க. இந்த மியூல் நாணயம், அது மியூலுங்கிறத விட டைவரைட்டின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? மாற்றி அடிச்சிருப்பாங்க. அதுதான் அந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபாயிலிருந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே போகுங்க, நல்ல கண்டிஷனில் இருந்தால். சரிங்களா? சரிங்க, இன்றைக்கே வந்து டைம் ஆகிப்போச்சு. நாம் நாளைக்கு இனி இதை ஒவ்வொரு பார்ட்டாக போட்டு நம்ம பார்த்துக்குவோம். இதோடு இன்றைக்கி நாம் முடிச்சுக்குவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்களை வந்து உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. நாணயம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்னா இதில் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.